Okay, time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் பதினெட்டு பட்டி ஐந்து பெரிய அம்பலகாரர் தருமர் அம்பலம் மற்றும் சம்பத் அம்பலம் சார்பாக நாட்டரசன் கோட்டை ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த
அந்த காலையை எப்படியும் அடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு வெள்ளிமலையாணி சுவாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவது காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
இந்த மாற்று சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமல் இருக்கின்ற ஆட்டுக்கள முன்னாள் பெரிய அம்பலகாரர் சிவலிங்கம் நினைவாக எக்ஸ் விக்னேஸ்வரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறும் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயோ எந்த வீரமா?
பெண்கள் குலவை ஓட்டா காளை சதுராடு,
ஆண்கள் விசடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வே பெண்களை குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரோ
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேடியோ?
கட்டுடை மேலியா, ஒரு காளையா, கருநிற நாயகனா? இன்றைய வீரோ ஆலய வரலாறு வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
இந்த மாற்றை சிறப்பு பரிசாக ஏவிஎம் ரமேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறும் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை இளங்கரித்து காலை மதுரை மாவட்டம் மேலூர் பதினெட்டு பட்டி ஐந்து கரை பெரிய அம்பலகாரர் தருமர் அம்பலம் மற்றும் சம்பத் அம்பலம் சார்பாக நாட்டரசன் கோட்டை அத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி சாமி துணையோடு மொத்த மேல்நாடு நாகமால் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களை சிறப்பானது. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கதராஜ்குமார் திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அணி அமைப்பாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கீழக்கோட்டை பாண்டி கண்ணன் தொழிலதிபர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறும் காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக குருசாமி அம்பலம் நினைவாக ஆண்டி ஸ்ரீ ஆண்டிகரி ஜெகன் ஆட்டுக்குளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசினை வந்து குமிந்த முன்னன அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறு சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இந்த மாற்று சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமை இருக்கின்ற ஆட்டுக்குளம் முன்னாள் பெரிய ஊராட்சி மன்ற தலைவர் அம்பலகாரர் சிவலிங்கம் நினைவாக எஸ் விக்னேஸ்வரன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டு சிறப்பு பரிசாக கே வி எம் ரமேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டு சிறப்பு பரிசாக கதா ராஜகுமார் திராவிட முன்னேற்ற கழக மாணவர் அமைப்பாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டி உரிமையாளர்களே, மாடுபட்டி வீரர்களை காலை கிளம்பவிருக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்றும் மைசூர் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டு சிறப்பு பரிசாக கீழக்கோட்டை பாண்டி கண்ணன் தொழிலதிபர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை
மேலும் இந்த மாட்டு சிறப்பு பரிசாக குருசாமி அம்பலம் நினைவாக ஆண்டிகா ஸ்ரீ ஜெகன் ஆட்டுக்குளம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசினை வந்து குமைந்த உடனே அத்தனை சிறப்பு பரிசினை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பிறகு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அடுத்த சுடு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொடி மதுரை மாவட்டம் கொடுக்காம்பட்டி சிவலிங்கம் நினைவாக கௌதம் அவர்களது அப்பு காலை. அந்த காலையின் எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி இளமநாயம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா?
கொம்பால் மிரட்டுகிற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என்ற பொறுத்திருந்து வாப்போ.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை.
அப்ப பஸ் ஸ்டாண்டு போக, அப்ப பஸ் ஸ்டாண்டு போக, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கூடப்படாத. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டான.
இன்றைய வீரோ
நாளைய அப்ப சச்சர் இறங்குது.
இன்றைய வீரோ வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வீரர்களா?
இன்றைய வீரோ
நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலைக்கு பெருமை சதிரவா?
நேரங்கள் இல்ல ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மே ஐயன் வளர்த்த காலையா?
அருநிற நாயகனா ஐயா தந்த வீரமா?
அப்ப நிதானம் ஆடுங்க. இப்ப அவங்க டயருக்கு நிதானம் ஆடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்த வீட்டான. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்கியா
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா இல்ல ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கோ.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப.
இன்றைய வீரோ
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த மாற்று சிறப்பு பரிசாக குருசாமி அம்பலம் நினைவாக ஆண்டிகா ஸ்ரீ ஆட்டுக்களம் செகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வியர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாம வளர முடியாது. உள்ள வீரர்களை சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த சிறப்பான காலைக்கு பெருமை சதிரவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசில் அடிச்சா மாடுபிடி வீர மாட்டை பிடிப்பார்கள்.
அபிசர் கீழே பாருங்க.
அப்ப சச்சுட்டு சச்சுட்டு
இப்ப அப்ப பதினொன்னு அப்ப பதினொன்னு கீழே வருங்க. இப்ப
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு, அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, இந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல நிக்கிற வண்டி எல்லாம் ஓரமான பாட்டுங்கண்ணே. இருசக்கர வாகனங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கண்ணே. ஆம்புலன்ஸ் பக்கத்துல நிக்கிற வாகனங்களை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. ஓரக்கட்டுங்கண்ணே கொஞ்சம். டூ வீலர் எல்லாம் விழா கமிட்டி அதை கொஞ்சம் பாருங்க. முன்னாடி நிக்கிற டூ வீலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரமான பாட்டுங்க. சிட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டுள்ள காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
வட்டம் அமைத்து தூற்றி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண்ணள்ளி கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சோலே
ஓன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மிகு மிகத்தாடி
மண்ணள்ளி கைதைக்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சதீரவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்,
மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க ஜோர சிட்டி எதிர் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறகாலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை செதிலவோ.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
கை தட்டுங்க. ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்துக்கு நல்ல ஜோராக உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கு.
வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சு சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மாறுபட்டு செல்லும் ஆட்டம்
அதுதான் வட வஞ்சி விரட்டம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
செல்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிர்க்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்போம் போட்டிக்கு நான் இதுலயே போட்டு நல்லா சோர சீர் எதிரே வீர உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை எங்க பாபா போட்டி எங்க பாபா கடுமையான போராட்டம்.
வீரர்களின் ஓக்க சீட்டி அழியுங்க.
கை தட்டுங்க.
அப்ப சப்சிடி ஆராதனை பண்ணக்கூடாது.
சீட்டி அண்ணே சப்ஸ்டியூட் மட்டும் உட்காந்துங்க. அவங்க வாட்டு விளையாடுவாங்க.
அப்ப சப்சிடி
சப்ஸ்டியூட் மட்டும் உட்காந்துங்க. அவங்க நல்லாவே விளையாடுறாங்க.
சீட்டி அழியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? அண்ணே மைக் சவுண்ட் ஏத்துங்க.
காலையில் சீட்டி அடியுங்க.
அண்ணே மைக் சவுண்ட் ஏத்துங்க. கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சுற்றிலவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராட.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க பாப்பா பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
அப்ப எந்த சிங்கப்பு நல்ல சோராசி எதிர வேலை தேங்க உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருசாமி அம்பலம் நினைவாக ஆண்டிகாஸ்ரீ ஜெகன் சார்பாக ஆட்டுக்குளம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரடுகின்ற காலையா?
அதை வம்பு கிழிக்க துடிக்கின்ற வீரர்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி அமைப்பாளர் சப்ஸ்டியூட் உட்கார்ந்துங்க கதிர் ராஜ்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்போ சப்சிடி வருங்க. அப்ப
ஏவிஎம் ரமேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கீழக்கோட்டை பாண்டிக்கண்ணன் தொழிலதிபர் பாண்டிக்கண்ணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் மேலூர் ஆட்டுக்குளம் முன்னாள் பெரிய அம்பலகாரர் சிவலிங்கம் நினைவாக எஸ் சிவனேஷ் விஸ்வ விஸ்வேஸ்வரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுல பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்பு கிழிக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்ல சோராசின கதிரிய வேலை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? தற்சமயத்திலே
கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலூர் பதினெட்டு பட்டி ஐந்து கரை பெரிய அம்பலகாரர் தர்மர் அம்பலம் சம்பத் அம்பலம் சார்பாக நாட்டரசன் கோட்டை ஆத்தே காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை முடிஞ்சு மடக்கே வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மத்தம் மேலநாடு ஏ வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி சுவாமி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று
ஈட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி சிவலிங்கம் நினைவாக கௌதம் அவரது அப்பு காளை.
அந்த காலைக்கு எதிர்வதற்காக அரிட்டாப்பட்டி இளவனாகி அம்மன் வீர ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
எங்க பாபா போட்டி நதல போட்டி, எங்க பாபா இருவருக்கு ஒருவர் யாரு சலித்தவர்கள் இல்ல. எங்க பாபா போட்டி நதல போட்டி, சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
கடைசி இரண்டு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேர- அப்ப எந்திரிச்சுங்க.
அண்ணே எந்திரிச்சுக்கங்கண்ணே.
அப்ப
அண்ணே எந்திரிச்சுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. போட்டி அதில் அப்படி சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
அப்ப சப்சுருக்கிற வருங்க, போய் சீட்டி அடியுங்க.
உங்களது கர ஓசை அணை எந்திரிச்சுங்க.
வீரர்கள் அப்ப என்ன அப்ப கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
மேலூர் பதினெட்டு பட்டி ஐந்து கரை பெரிய அம்பலகார தர்மர் சம்பத்தம்பலம் சார்பாக சீட்டி அடியுங்க. அண்ணே அண்ணே ஆற வர பண்ணக்கூடாது.
அப்ப ஆர்வம் பண்ணக்கூடாது. இப்ப சீட்டி கைதறி வீரர்கள் அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுங்க.
அண்ணே ஆற வர பண்ணக்கூடாது. அண்ணே என்ன வீடியோ பார்த்துட்டு அறிவிப்போம், எதுவுமே அறிவிக்கல. அண்ணே விரைந்து வாங்கண்ணே. மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி சிவலிங்கம் நினைவாக கௌதம் அவரது அப்பு காளை.